சாதாரண இல்லை டாக்ஸ் வளர்த்துறது. ஆனால் நான் என்ன சாதாரணமாக தான் வளர்த்திட்டு இருக்கேன். வெளியே கட்டி போட்டுருவேன், அது பாட்டு வாழ்ந்துட்டு இருக்கும். ஃபஸ்ட்டு அதுங்களுக்கு தேவையானது எல்லாத்தையும் எடுத்து முதல்ல இந்த சுட தண்ணியில் போட்டோம்னா அதுங்க கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். நான் சாப்பாடில் பிணைஞ்சு போட்டுருவேன், கண்டிப்பாக சாப்பிட்ருவாங்க. ஏன்னா ஆல்ரெடி கடைசி தளவில் இருக்குங்க, ஸ்பூன் விட்டு எடுக்கணும், பெரிய பிரச்சனையாக அதுதான். பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ ஷூட் பண்ணுறதுக்கான மெயின் மேட்ரு என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் இப்போது இதெல்லாம் பண்ணுறேன் அப்படிங்கிறதுக்காக இல்லைங்க. நான் இனிமேல் நாளையிலேருந்து என்ன பண்ண போகிறேன்னா, மேலே ஒரு இம்ப்ரெஷன் வரும்ல, ஸோ அதை வச்சு நான் அட்டென்ஷன் க்ரியேட் பண்ணுறேன். என்னாலேயும் முடியும் கைஸ். காலேஜிலலாம் நானும் நல்லா கல்ச்சுரல்ஸ்லாம் டான்ஸ் ஆடுறது நிறையா சமாச்சாரம் பண்ணியிருக்கேன். என்னோடய ஓல்டு இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். செம்ம கிரிஞ்சுன்னு சொல்ல மாட்டேன், நல்லா பண்ணியிருப்பேன். அது சில விஷயம் நிறைய பேருக்கு பிடிக்காது. நெக்ஸ்ட் அதுக்கப்புறம் சில விஷயம் புல்லப்ஸ் எடுக்க முடியாது, புஷ்அப்ஸு. அதுக்கப்புறம் புல்லப்ஸ் வேணால் நான் வெளியே வச்சு எடுத்துக்குவேன். டெய்லி ஒரு 20 ரெப்ஸ் என்னால் முடிஞ்ச அளவுக்கு எடுக்கிறேன். தென் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சைக்கிளிங். இது மூணும் நான் இந்த ரெகுலராக பண்ணுவேன் கைஸ். காலையில் சீக்கிரமாக எந்திரிக்கவும் ட்ரை பண்ணுவேன். இது ஒரு இதோட பேசிகிட்டு இருந்தேன், அந்த இடத்துல மிஸ் ஆகிடுச்சு. சரி ஓகே விடுங்க, பரவாயில்ல, இதுக்கு மேலே வீடியோ எடுத்துக்கலாம். வணக்கம் தோழர்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வேறு ஒன்றும் இல்லைங்க, இன்றைக்கி ஒரு ஃபுல் வீடியோ மேக் பண்ணலாம்னு நினச்சேன். நானும் பார்க்குறேன், இந்த ஒரு லேப்டாப்பில் பார்த்து தான் பண்ண வேண்டியிருக்கு. ஏன்னா எனக்கு தெரியாது. ஸோ ஃபஸ்ட் டே Chicken செஞ்சு சாப்பிட போகிறோம் இன்றைக்கி. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து முன்னாடி உங்களுக்கு அட்டாச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன். இந்த ப்ராம்ப்டை நீங்கள் சாட் ஜிபிடியில் என்டர் பண்ணிங்கன்னா போதும், உங்களுக்கு வந்துடும். சும்மா தமாஸ்க்கு டென்ஷன் ஆகாதீங்க.
Many months later.
Save பண்ணிட்டேன் நண்பர்களே. இன்றைக்கி நான் என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, simple Tamil Nadu style chicken gravy.
Board ஆடுனா போர்டு மட்டும் தான் ஆடணும். மற்ற பொருள் எடுத்துன்னு போய் மட்டை வச்சு.
New ட்ரைபேடில் வீடியோ ஷூட் பண்ணி தெரியுதுங்களா? தெரியுதா? ரெட்பூலில் சொல். ஸோ நண்பர்களே, முதல்ல நான் இன்றைக்கி பண்ண போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா வேறு ஒன்றும் இல்லைங்க. இந்த சுண்டக்காலாம் வீட்டில் இருக்குல்ல, அதுங்களுக்குன்னு சொல்லிட்டு தனியாக கறி எடுத்து வச்சுருக்கேன். அதை எடுத்து நான் போட்டு தனியாக இது பண்ண போகிறேன். பார்த்தீங்கன்னா அதான் இந்த காம்ப்ளைனுக்குன்னு ஃப்ரீயாக கொடுத்த டப்பா.
எடுக்கிறதோ பிச்சை, இதுல இலக்காரம் வேறயா?
அதுங்களுக்கு ஜஸ்ட்டு அதுங்களுக்கு உப்போட கொடுக்கக்கூடாது, அதிகமாக உப்பு இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதிகமாக உப்பு இருந்தால் முடி கொட்டுறது, ஹேர் லாஸ், நிறைய பிரச்சனை வரும் டாக்ஸுக்கு. சாதாரண இல்லை டாக்ஸ் வளர்த்துறது. ஆனால் நான் என்ன சாதாரணமாக தான் வளர்த்திட்டு இருக்கேன். வெளியே கட்டி போட்டுருவேன், அது பாட்டு வாழ்ந்துட்டு இருக்கும். நான் ஃபர்ஸ்ட்டு மேடி வளர்த்துன மாதிரிலாம் இந்த ரெண்டு டாக்ஸையும் நான் பார்த்துக்கவே இல்லைங்க. As usual I mean toxic relationship அந்த மாதிரி தான் கணக்கு.
நண்பர்களே.
அசையாத மரம் ஒன்று உய்ந்தது கீழே.
நாய்ப்படாத பாடு பட்டுட்டு தான் வந்திருக்கேன். என்னன்னு கேட்டிங்கன்னா சர்வீஸ்க்கு ஆள் ரெடி பண்ணவே முடியலையா. நிறைய பேர் சர்வீஸ்னால் டிஃப்ரெண்ட்டாக நினைக்கிறீங்க. சர்வீஸ்னால் வேறு ஒன்றும் இல்லை நண்பர்களே. நான் இது சாப்பாடு பரிமாறுறாங்க பார்த்தீங்களா, அதை நாங்கள் சர்வீஸும் சொல்லி சொல்லி பழகிட்டோம். ஆஸ் யூஷுவல் அதை கேட்ரிங்குன்னு சொல்லுவாங்க சம்டைம்ஸ். வேறு ஒன்றும் இல்லை நண்பர்களே. ஃபஸ்ட்டு அதுங்களுக்கு தேவையானது எல்லாத்தையும் எடுத்து முதல்ல இந்த சுட தண்ணியில் போட்டோம்னா அதுங்க கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். நான் சாப்பாடில் பிணைஞ்சு போட்டுருவேன், கண்டிப்பாக சாப்பிட்ருவாங்க. ஏன்னா ஆல்ரெடி இருக்கிற வெறியில் கறி வேறு போடவே இல்லையா, ஃபியூ டேஸ் போடவே இல்லை நண்பர்களே. போட்டிருந்தா கொஞ்சம் அதுங்களும் சாட்டிஸ்ஃபை ஆகிருப்பாங்க. ஸோ போடாத காரணத்தினால சாட்டிஸ்ஃபை ஆகவும் இல்லை அவங்க. இன்னும் 2 ஜீவன் வீட்டில் வளர்த்துறேன். மொத்தம் எங்கள் வீட்டில் தோ பூனை அண்ட் தோ டாக்ஸ் இருக்குது. ஸோ இந்த டாக்ஸையும் மெயின்டைன் பண்ணணும், பூனைகளையும் மெயின்டைன் பண்ணணும். ரெட் ரூல்ஸ் மட்டும் வாங்கி வச்சுருக்கேன். ரூல்ஸ் போட்டாலாம் பற்ற மாட்டேங்குது, அது ஃபுட்டு பத்தவே மாட்டேங்குது. அதுங்க அதிகமாக ஸ்டெயின் அதிகமாக பண்ணுறதால எங்களால் எதுவுமே பண்ண முடியல. நேற்று வச்ச சாப்பாடு இருக்குது, நான் சாப்பிட மாட்டேன், நாய்க்கு போட்டுருவேன். நாயினா அவ்வளோ கேவலமாக போச்சான்னு உடனே 4 பேர் பேசுவீங்க, அதெல்லாம் கிடையாதுங்க. நம்மளுக்கு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ ஷூட் பண்ணுறதுக்கான மெயின் மேட்ரு என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் இப்போது இதெல்லாம் பண்ணுறேன் அப்படிங்கிறதுக்காக இல்லைங்க. நான் இனிமேல் நாளையிலேருந்து என்ன பண்ண போகிறேன்னா, ஒரு இதே இல்லாமல் இருக்குங்க, அதுதான் பிரச்சனையே. இனிமேல் ஏதாவது ஒன்று, அதாவது எக்ஸசைஸ் இந்த மாதிரி பண்ணுவேன். ஸோ சைக்கிள் நெக்ஸ்ட் மந்த்துக்குள்ளே எடுக்கணுன்றதே ஒரு ட்ரீமாகவே மாறி போச்சு. இந்த மந்த் எடுக்கலான்னு பார்த்தேன். ஸோ சேல்ரி எனக்கு பத்தவும் இல்லை. ஏதாவது இஎம்ஐ ஆப்ஷன் மாதிரி இருந்தால் போட்டுக்கலன்னு இருக்கேன். ஸோ அதுக்கான விசாரணையெல்லாம் போயிட்டு தான் இருக்குது. கிடச்சிச்சுன்னா கண்டிப்பாக சைக்கிள் தனியாக வாங்கிடுவாங்க. அதுக்கு மேலே என்னால் முடிஞ்ச அளவுக்கு வீடியோஸ் போடுவேன், பார்க்கலாம். வீடியோஸ் கண்டிப்பாக போட்டுகிட்டே தாங்க இருப்பேன். ஏன்னா இது என்னோட எப்படி சொல்கிறது, வெறும் காசு வரும் அப்படிங்கிற மேட்ரு இல்லாமல் அதுக்கும் மிச்சமான ஒரு விஷயம் இதில் இருக்குது எனக்கு. இந்த ஆக்சுவல் ப்ளஷர் இதில் தான் கிடைக்கும் எனக்கு. எவன் என்ன சொன்னால் என்ன அப்படின்ற ஒரு mind-set. இந்த வீடியோ ஷூட் பண்ணுறதுக்கான மெயின் moto என்னென்னு பார்த்தீங்கன்னா இது கிடையாதுங்க. இனிமேல் நான் டெய்லியும் ரெகுலராக என்ன பண்ண போகிறேன்னா, மார்னிங் எழுந்தோடனே ஒரு 20 புஷ்அப்ஸுங்க. 20 புஷ்அப்ஸுங்கிறது பெரிய விஷயம். ஏன்னா நான் ஜிம் போயிட்டு இருந்தப்பயே என்னால் வெறும் 10 தான் எடுக்க முடிஞ்சுது. ஸோ 20 எல்லாம் ரொம்ப பெரிய விஷயம். அதெல்லாம் ட்ரை பண்ணுறது மிகவும் கடினமான ஒரு செயல். ஸோ கடினமானதும் பண்ணணும் அப்படின்ற ஆசை இருக்குது. ஸோ கார்டியோ ரெகுலராக பண்ணுவேன். கார்டியோ ரெகுலராக பண்ணுவேன் மீன்ஸ் நான் டெய்லியும் சைக்கிளில் கண்டிப்பாக ஒரு 2 கிலோமீட்டர்ஸ் to 3 kilometres கண்டிப்பாக போயிட்டு வந்துடுவேன். ஏன்னா எனக்கு சைக்கிள் ஓட்டுறது அவ்வளோ பிடிக்கும். சைக்கிள் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, வேறு லெவலுங்க. சைக்கிள் ஆர்டர் போட்டு நான் கண்டிப்பாக சொல்கிறேன். ஸோ என்னோடய பிளான்ஸ் எல்லாம் நான் இப்போயே சொல்லிடுறேன். என்னோடய பிளான்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இனிமேல் ரெகுலராக வீடியோஸ் பண்ணணுன்னா நம்மளுக்கு சில இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்லாம் தேவைப்படுது. என்னோடய ரூம்ஸ் அலங்கரிக்கணும், அது ஒரு எனக்கு ரொம்ப ஆசை. இன்னும் ரொம்ப நாளாக நான் பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கிற ஒரு செயல்.
என்னென்னா, நான் டெய்லியும் ஆஃபீஸ் 10:30 to 7:30 போகிறேன்னா, ஸோ வீட்டுக்கு வரதுக்கு 9 o'clock ஆகிடுது. அங்கேருந்து டீக்கு போகிறது, டீ கடைக்கு போகிறது, ஸோ அந்த மாதிரி செயல்கள்லாம் இருக்கிறதால என்னால் வந்து வீடியோ ஷூட் பண்ண முடிய மாட்டேங்குது. ஷூட் பண்ணாலும் அதை எடிட் பண்ண முடிய மாட்டேங்குது. ஏன்னா நார்மல் vlog மாதிரி போடுறேன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு வெளியே போய் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஆசை இருக்குது. ஸோ இது செல்ஃப் க்ரோத்து தானே, இனிமேல் நம்ம போனாலும் போகலனாலும் பரவாயில்ல, மார்னிங்லேருந்து ஈவினிங் வரைக்கும் என்ன பண்ணுறேன் அப்படிங்கிறதையும் வீடியோ எடுத்து போடலாம் அப்படின்ற மாதிரி நினச்சேன். அந்தளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆஸ் யூஷுவல் என்னோடய டைலாக்ல என்னால் முடிஞ்ச அளவுக்கு, எப்படி சொல்கிறது ப்ரோ, நான் என்னால் பேச முடிஞ்ச அளவுக்கு நான் பேசி போடுறேன். அப்போது உங்களுக்கு ஓரளவுக்கு என் மேலே ஒரு இம்ப்ரெஷன் வரும்ல, ஸோ அதை வச்சு நான் அட்டென்ஷன் க்ரியேட் பண்ணுறேன். என்னாலேயும் முடியும் கைஸ். காலேஜிலலாம் நானும் நல்லா கல்ச்சுரல்ஸ்லாம் டான்ஸ் ஆடுறது நிறையா சமாச்சாரம் பண்ணியிருக்கேன். என்னோடய ஓல்டு இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். செம்ம கிரிஞ்சுன்னு சொல்ல மாட்டேன், நல்லா பண்ணியிருப்பேன். அது சில விஷயம் நிறைய பேருக்கு பிடிக்காது. ஸோ என்னோடய moto பார்த்தீங்கன்னா, உங்கள்கிட்ட என்னோடய கண்டென்ட்டை டெலிவர் பண்ணணும், கரெக்டான விதத்தில் டெலிவர் பண்ணணும், நிறைய பேர்கிட்ட டெலிவர் பண்ணணும், முடிஞ்ச அளவுக்கு நல்லா ட்ரை பண்ணணும், கன்சிஸ்டண்ட்டாக இருக்கணும். அது ஒன்று தாங்க எனக்கு பிரச்சனையாக இருக்குது. கன்சிஸ்டன்ஸ் அண்ட் டைம் மேனேஜ்மெண்ட் மட்டும் இல்லை. ஸோ இது நான் பண்ணேன்னா கொஞ்சம் என்னால் டைம் மேனேஜ் பண்ண முடியும். இதுக்காகவாச்சும் நான் பண்ணுவேனே அப்படிங்கிறதுக்காக தான் இந்த யூடியூப் சேனல் க்ரியேஷன், இந்த கண்டென்ட் க்ரியேஷன், ரெகுலராக நான் இந்த வீடியோஸ் போடுறது, எடிட் பண்ணுறது எல்லாம் கற்றுக்கிட்டது எல்லாமே ஆக்சுவல் பேசிஸ் ஆஃப் நான் இன்னும் ஒன்று லேர்ன் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ரீசனுக்காக தான் கண்ணேறியுது. Oh my god, it's okay. இதுக்காக தான் நண்பர்களே நான் இந்த வீடியோவை எடுக்கிற moto வே அது ஒன்று மட்டும்தான். நான் இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் பண்ணணும் அப்படின்ற ஒரு ரீசன் தான், வேறு ஒன்றும் இல்லை. நான் ஒன்றும் மோட்டிவேஷன் ஸ்பீக்கரோ மோட்டிவேஷனான ஆளோ இன்ட்ரெஸ்டிங்கான ஆளோ கிடையாது. So I am also the normal human, அவ்வளோதான். பட் ஆனால் என்கிட்ட இருந்தும் கொஞ்சம் திறமைகள் இருக்குது, நிறையா சமாச்சாரங்கள் இருக்குது. உங்களுக்கு வேணும்னா நம்மக்கிட்ட இருந்து வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாம் நிறையா தருவோம், தோன்றதெல்லாம் தருவோம். தோன்றதெல்லாம் தருவோம் மீன்ஸ் கண்டென்ட்டாக தான் தருவோம். உங்களுக்கு தர முடிஞ்ச அளவுக்கு என்கிட்ட இப்போ இல்லை. இன்கேஸ் ஃப்யூச்சரில் நான் வாங்கினேன் அப்படின்னா கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் என்னெல்லாம் பண்ண முடியுமோ பண்ணுவேன் கைஸ், பண்ணாமலாம் இருக்க மாட்டேன். வேறு என்ன சொல்கிறது நண்பர்களே. ஸோ இந்த வீடியோ இதோட முடிச்சிக்கலாம். ஸோ ஃபுல் வீடியோ உங்களுக்கு சலுப்பாக இருக்கும். நான் கறி எடுத்து போடுறதெல்லாம் அதெல்லாம் எடிட்டிங்கில் மாற்றிடுவேன். நிறைய விஷயம் பீப் போட்டுருவேன். ஏன்னா ரொம்ப இது ஃப்ராங்காக பேசியிருக்கிறதால எல்லாம் நிறைய கலாயெல்லாம் வரும். யார் கலாச்சா என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் போயிடுவேன். இருந்தாலும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அழு வச்சது பாருங்க காய்ஸ். It's okay.
சரி ஓகே Nanbargalae, நாளைக்கு இதே மாதிரி இதை ஷார்ட் வீடியோவும் போடுவேன், ஃபுல் வீடியோவும் போடுவேன். வெறித்தனமாக இன்னைக்கு போயிட்டு நான் வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்டு தான் இன்னைக்கு ஈவினிங் ஒரு சர்வீஸ் இருக்குது, அதையும் பண்ணுவேன், அதையும் வீடியோவில் போடுவேன். பார்க்கலாம். Will see in the video, next video. Tata. வீடியோவே எடுத்திருக்காது, எப்படி இருக்கும். உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நீங்கள் பண்ணிக்கோங்க. கிறிஸ்டினிக்ஸ் என்ன சொல்கிற மாதிரி தான், கடினமாக இருங்க, உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுங்கள். எனக்கு அவர் ஒரு மோட்டிவேஷன், அதாவது இன்ஸ்பைரேஷன், இமிடேஷன் சொல்லலாம் கிறிஸ்டினிக்ஸ். ஆக்சுவலாக ஆஸ் யூஷுவலாக கிஷோரனா அப்படி எனக்கு பார்க்க பார்க்க கொஞ்சம் பிடிச்சிருச்சு, அதனால் அவரை பார்த்து கொஞ்சம் வீடியோ ஷூட் பண்ண ஆரம்பிச்சேன். ஆஸ் யூஷுவல் அவர் மாதிரி பேசணும்னு ட்ரை பண்ணியிருக்கேன். வேறு என்ன சொல்கிறது கைஸ், நான் எனக்கு பிடிச்சதை நான் பண்ணுறது அவன்கிட்ட கேட்கணுங்கிற அவசியமும் கிடையாது. நீங்கள் உங்களுக்கு என்ன தோணுதோ அதை பண்ணுங்கள், தப்பு கிடையாது. ஸோ அவ்வளோதான், வேறு எதுவும் சொல்லவில்லை. நன்றி.
எங்கடங்க ஏன்டா?